Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உமாபதி தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ஜீவா.
சார், விஜய் கட்சியினுடைய அடுத்த கட்டம் என்னவா இருக்குங்கிறாங்க. சில பேர் சொல்றாங்க இருபத்தி மூணு பர்சன்டேஜ் அவருக்கு ஓட்டு இருக்குங்கிறாங்க. அவர் எந்த தேர்தலையும் நிக்கல, இருந்தாலும் இருபத்தி மூணு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் குறையாம இருக்குங்கிறாங்க. பெரிய லெவலில் ஒவ்வொரு குடும்பத்திலையும் ரெண்டு ஓட்டு விழுந்துரும். நாங்க இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகுமே கூட சில பேர் இன்னும் அவருக்கு ஓட்டு குறையல அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறாங்க. இது எப்படி புரிஞ்சுக்கிறது? இது இந்த கணக்கு இதெல்லாம் உண்மையாகுமா?
இது எல்லாமே காசு வாங்கிட்டு பேசுகிறவன், ஈத்தர ஜேர்னலிஸ்ட்டு, இவங்க தான் வந்து விஜய்க்கு வந்து அப்படி வரும்னு வாங்க. என்ன இவங்க எங்கே போய் பார்த்தா, எந்த சர்வே எடுத்தா, என்ன கணக்கு அப்படின்லாம் தெரியாது, புரியுதா? ஆனால் சர்வேயின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்து எத்தனை பேர் இன்னும் நாசமாக போனாலும் சரி, இன்னும் பிரச்சாரத்தில் இன்னும் ஒரு நூறு பேர் ஏதாவது ஒன்று ஆனாலும் கூட அவங்க பூரா விஜய்க்கு தான் போடுவாங்க. அது வந்து நாலுலேருந்து ஏழு பர்சன்ட் இதுதான் சர்வே சொல்லுது, புரியுதா? பாட்டுக்கு போனவங்க வச்சவங்க எல்லாம் சொல்கிறாங்க. ஒரு சிலர் வந்து சில ஏரியாவில் இவ்வளோ போடுது, சில ஏரியாவில் கிறுக்கன் ஜாஸ்தியாக இருப்பான், சில ஏரியாவில் இப்படி இருப்பாங்கன்றதுக்கு வச்சு சொல்லுவாங்களே தவிர அது வந்து விஜய்க்கு வந்து வர்றது எல்லாமே டுபாக்கூர் தான். ஏழு பர்சன்ட் வச்சுங்க அதிகபட்சம், புரியுதா? இல்லை பத்து பர்சன்ட் வச்சுங்க. பத்து பர்சன்ட் விஜய் வாங்கினாலும் ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியாது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் விஜய் போட்டியிட மாட்டார்னு சொல்லி. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் விஜய் சத்தியமாக போட்டியிடுவதற்கு வாய்ப்பு தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் கிடையாது, ஒரு பர்சன்ட் தான் இருக்குது.
ம்
ஏன்னா விஜய்க்கு வந்து எங்கே நிற்கிறது என்ன ஏதுன்னு சர்வே பண்ணாலும் திருப்பியும் கொங்கு பெல்ட்டில் தான் இருப்பாங்க. அங்கே தான் ப்ளூஸ் ஜாஸ்தியாக இருக்காங்கன்னு அவங்க சொல்கிறாங்க, நம்ம சொல்லலை. இருந்தாலும் விஜய் ஜெயிக்கிறதுன்றது கஷ்டம்தான்.
அப்ப யார்?
அதுக்கு
அருண் ஐஆர்எஸ், ஆதவ் அர்ஜுனா, புசி ஆனந்த்.
இவங்கெல்லாம் நிற்பாங்க.
அப்படியா?
ஆமாம், ஆதவர்ஜுனாலாம் கட்டாயம். ஏன்னா அவர்லாம் அமைச்சர் கனவுலையில் இருக்காப்புல. ஆதவெல்லாம் டெபாசிட் வாங்குவானான்னு தெரில.
ஆ ஆ ஜெயிச்சா தானே அமைச்சர், கட்சி ஆட்சிக்கு வந்தால் தானே அமைச்சரா முடியும்.
அவங்க நினைக்கிறாங்க இல்லை, அப்புறம் எம்எல்ஏ ஆனத்தானே பண்ண முடியும். ஸோ ஆதவர்ஜுனாலாம் சென்னையில் நிற்கலாமா கோவையில் நிற்கலாமான்னு ஒரு பிளானில் இருக்காங்க.
ம்
அதே மாதிரி புஷி ஆனந்தை கொண்டு போய் பாண்டிச்சேரியில் நின்னா இங்கே எப்படி சி மினிஸ்டர் ஆக முடியும்?
பாண்டிச்சேரியா? ம் ம் ம்
பார்டரில் நிற்கிறதுக்கு பிளான் போட்டிருக்காங்க, கடலூர் பார்டரில். ஸோ இந்த மாதிரிலாம் திட்டம் போட்டிருக்காங்க.
ஆ
ஆனால் வந்து என்ன அப்படின்னு கடலூர் மாவட்டத்தில் நின்னா டோட்டலாக பிடுங்கிட்டு விட்டுருவாங்க.
சேத்தியா தோப்பு அந்த மாதிரியா? கடலூர் மாவட்டம் அந்த மாதிரி ஏதாவது? ஆ
ஏன்னா அங்கே ஏற்கனவே பாமக மூணு குரூப், இவர் வன்னியர் தானே, அதனால் ஏற்கனவே பாமகவே மூணு குரூப்பாக நிற்கிது.
ஆ
ஒன்று வேல்முருகன் ஒரு பக்கம் நிற்கிறாப்புல.
அவங்க டென்ஷன் ஆயிடுவாங்க. ஏ
ஏன் எல்லாரும் வன்னியராக இருந்தீங்க. முதல்ல வந்து இந்த ஜாதிக்காரன் இந்த ஜாதிக்காரன் பிரிஞ்சு வன்னியர்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு நீங்கள் போட்டோம், நல்லா வளமாக சம்பாரிச்சிங்க. அப்புறம் மகன் வர்றாருன்னீங்க, மகன் இப்போ கட்சியை ஓட்டிட்டு போயிட்டார். ரெண்டு பேருக்கு யாருக்கு போடுறதுன்னு இருக்கு. மூணாவதாக வேல்முருகன் வேறு இருக்கார். இது
வேல்முருகன் திமுக கூட்டணி.
வன்னியர் ஓட்டு தான், வன்னியர் தானுங்க.
ம் ம்
அப்போ மூணு, இதில் இவரை வேற எடுத்தீங்கன்னா என்ன என்ன கணக்கில் ஓட்டு போடுவாங்க?
இவர் வன்னியர் மாதிரியா பாக்குறாங்க எல்லாரும்?
அப்படி பார்க்க மாட்டாங்க. இப்போ ஓட்டு அப்படி தானே கேட்பாங்க.
ஆ.
விஜய் வன்னியர், விஜய் க கட்சியில் இருக்க வன்னியர்கள் இருக்காங்கல்ல, அப்போ அப்படி போனுச்சிங்கன்னா விஜய் கட்சியில் இருக்க வேறு ஜாதிக்காரன் ஓட்டு போட மாட்டான்.
ம். ம்.
இப்படி பல்வேறு பிரச்சனை இருக்குது. ஆதவர்ஜுனாலாம் இப்போ மொட்டை போடுறேன்னு வேண்டியிருக்காரு போல முனியாண்டி கோயிலில், என்னை போலீஸ் பிடிக்காமல் இருந்தது நான் மாற்றலான்னு.
ம். மொட்டை போட்டு கெட்டப்பே வேற மாதிரி மாத்த போறாரா?
அதுக்கு வந்து டிஜிபி ஆஃபீஸ்லேயே ஒரு மொட்டை போடலாம்.
ஆ.
ஏன்னா இவரை காப்பாற்றுனது டிஜிபி தான்.
ஆ, ஆ.
பிடிக்காம பிடிக்க வேணான்னு சொன்னது அவராக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் தான் காவல்துறை தலைவர். அங்கே போய் என்னை ஜெயிலில் பிடிச்சி போடாமல் இருந்ததுக்கு, வழக்கு போடாமல் இருந்ததுக்கு டிஜிபி ஆஃபீஸ் வாசலில் கூட மொட்டை அடிக்கலாம். ஏன்னா தெய்வங்கள், காவல் தெய்வங்கள் கூட கடவுள்னு சொல்லி இருப்பேன்.
எனக்கு நீங்க நீங்க தான் காட கடவுள் வீடு.
நம்ம அந்த காலத்தில் முனியாண்டி மாயாண்டி கடவுளாக கும்பிட்றோன்னா இவரெல்லாம் காவல் தெய்வங்கள், நம்மளை காத்தவர்கள்ன்றனால கும்பிட்றோம். அதே மாதிரி டிஜிபியோ இல்லை கமிஷனர் ஆஃபீஸ்லேயோ மொட்டை அடிக்கலாம், தப்பு கிடையாது. ஸோ இப்படி தான் அவர் வேண்டிக்கிட்டு இருக்கணும். இப்போ என்ன சேவ் பண்ணாமல் இருக்காப்புல, சுற்றிட்டு இருக்காப்புல.
ம்.
சில பேர் சொல்லுவாங்க தாடி நல்லா இருக்குது, இந்த படம் இருக்குல்ல கேஜிஎஃப்ல வருவாங்க எல்லாம் தாடி வச்சு சிலுவையெல்லாம் தொங்க விட்டு பயங்கரமாக யாஷ் அந்த மாதிரி ஒரு ஸ்டைல் கெட்டப்பாக இருக்குண்ணே.
ஆமா, அது மாதிரி. Yes yes யாஸ் எஸ் யாஸ் யாஸ்
நீங்கள் வந்து அந்த இது வடிவேல் வந்து இது வச்சு பார்த்தோன்னே பயங்கரமாக இருப்பான்.
ம்.
அந்த மருவை எடுத்தோடனே விரல் சுப்புற மாதிரி இருப்பான். அந்த மாதிரி நீங்கள் ஏற்கனவே தாடி மீசை இல்லைன்னா உங்களுக்கு நல்லா இல்லை, பயப்பட மாட்றாங்க யாரும்.
ம். ம்.
தாடியோடு இருக்கிறதுனால தான் நீங்கள் வந்து இந்த யாஷ் கூட வில்லைங்க நிறைய பேர் வருவாங்க. தாடி வச்சு அப்படியே காரில் அப்படி சிலுவையெல்லாம் தொங்க விட்டுட்டு அப்படியே வருவாங்க. அந்த ரேஞ்சில் இருக்கீங்க நீங்கள். ஒரு மண்டவோட மட்டும் சைடில் தொங்க விட்டு நீங்கள் பாட்டுக்கு வந்தீங்கன்னா அவங்கள பார்த்து பயப்படுவாங்க, போலீஸே பயப்படுன்ற மாதிரி கெட்டப் மாற்ற போகிறாங்க. அதனால தான் சேவ் பண்ணாமல் இருக்காப்புல ரெண்டு நாளாயும். அந்த பக்கம் அதுக்கு சொல்லிக்காரு, பாண்டிச்சேரியில் பயப்படுவாங்களே தம்பி அப்படின்னா, பாண்டிச்சேரிக்கு நீங்கள் போனால் தானே, நீங்கள் தமிழ்நாடு அமைச்சர், தமிழன் தானே நீங்கள், வீட்டு அட்ரஸ் மாற்றிட்டீங்க, ரேஷன் கார்டை மாற்றிட்டீங்க, ஆதார் கார்டை மாற்றிட்டீங்க, இனி உங்களுக்கு சோறு கண்ட இடம் சொர்க்கம்ன்ற மாதிரி ஈசிஆர் ரோடு தான் உங்களுக்கு இது, நீங்கள் தாடி வச்சு போக வேண்டியதான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க போல். ஆதவர்ஜுனாக்கு தாடி வச்சு பார்த்துருக்காங்க, ரொம்ப கேவலமாக இருந்திருக்கு, அதனால் விட்டாங்க.
ம்.
இவர் மட்டும் வச்சுருக்காப்புல.
ம். ஸோ இப்படி அவங்க போய்கிட்டு இருக்கிறாங்க. அருண் ஐஆர்எஸ் முதலமைச்சர் கேண்டிடேட்டா விஜய் சொல்லிடுவாரோ, ஒரு படிச்சவர் அவரை நிப்பாட்டுறேன் அப்படின்னு மாதிரி.
அப்படிலாம் இல்லை.
ஏன்னா ரஜினி அர்ஜுனமூர்த்தியை சொன்னார்.
அவ அருண் ஐயார் சிஎம் ஆக்கிறதுக்காக விஜய் வந்து பாடுபட்டு இத்தனை பேரை இது பண்ணி செத்துருக்கான். விஜய் சிஎம் ஆகணும், டிஜிபி சல்யூட் அடிக்கணும், போகிற காரை நிறுத்தக்கூடாது, கூட்டம் நிற்கக்கூடாது, போனோமா ஆஃபீஸ் போகணும். ஜெயலலிதா ஸ்டைலை ஃபாலோ பண்ணுறதுக்கு தான் பிளான் பண்ணுறாங்க. ஏன் அந்த அம்மா மட்டும்தான் இருக்க முடியுமா, அப்படி நானும் இருக்கேன் அப்படின்னு. நான் அதுக்குள்ளே சங்கலம் மிதிச்சிடுவாங்கன்னு வச்சுக்கோங்க, தூக்கி போட்டுருவாங்க. நீ நினப்பு பொழப்ப கெடுக்குதுன்றது தான் அதெல்லாம்.
இல்ல, சிஎம் கேண்டிடேட்டா இவர் நிக் தேர்தலே அவர் நிக்கலைன்னா ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஓ அந்த மாதிரி.
ஜெயிச்சாக்கப்ப நிற்பார். வந்து எவ்வளோ சீட்டு வருதுன்னு பார்த்துட்டு அது பாட்டுக்கு ரொம்ப கேவலமாக போய் கமலஹாசன் மாதிரி ஒரு சீட்டு கூட வராமல் போச்சுன்னு வைங்க, அப்போ இவன் நின்று கேவலம் தானே, அதோட அரசியல் வாழ்க்கை முடிஞ்சிடும்ல.
ஆ ஆ. ம். ம்.
அதனால் இவங்களை நிற்க வைக்கிறது, நிற்க வச்சுட்டு அடுத்து சொல்கிறது விஜய் நின்றுருந்தாருன்னா கிழிச்சு தொங்க விட்டுருப்பாரு, அதுக்காக.
ஆ, அது சொல்லிடலாம். அவர் என்னங்க நிக்காம போயிட்டாருங்க,
ஆமாம், அவர் நின்றுருந்தாருன்னா இவர் தாங்க ஆட்சி அமைச்சு சிஎம் ஆயிருப்பாருன்னு சொல்லிக்கலாம்.
அந்த சான்ஸ் அவர் மிஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு மாதிரி.
மிஸ் பண்ணிட்டாரு. இந்த மாதிரி சில மூத்த பத்திரிகையெல்லாம் பேசுவேன்.
விஜய் நின்றிருந்தாருன்னா அவருடைய பவர் என்னன்னு உங்களுக்கு தெரியாது, திமுக ஆடி போயிருக்கும் அப்படிம்பாங்க.
ம்.
இப்படி சொல்லிகிட்டே இருப்பாங்க.
ஆ.
கடைசியில் சாக வரைக்கும் எதையாவது சொல்லியிருப்பாங்க.
ம், ம்.
அந்த மாதிரி லூசு கம்நாட்டிங்க இருக்க வரைக்கும், தக்குரிகள் இருக்க வரைக்கும் அப்படியே போயிட்டு தான் இருக்கும்.
ம், ம், ம்.
நிற்க மாட்டாங்க.
ஆ. Okay, okay. அப்ப விஜய்க்கு வந்து இப்ப எனக்கு தெரிஞ்சு வலதுசாரி பத்திரிகையாளர்கள் எல்லோருமே அவர் வந்தாருன்னா ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவாரு, திமுக ஓட்டு போற கிறிஸ்டின், முஸ்லிம்ஸ், தலித் ஓட்டுகள் ஃபுல்லா பிரிச்சிருவாரு, அதனாலதான் திமுக பயந்துகிட்டு இருக்கு.
ஆமாம், புரிஞ்சு கிழிச்சிருவாங்க, கிழிச்சு தொங்க விட்டுருவாங்க. பார்க்க தானே போகிறோம்.
ம்.
மனுஷனாக பிறந்த அடிப்படை அறிவு கொண்ட எந்த மதத்துக்கு, ஆனால் கிறிஸ்டினும் முஸ்லீமும் அவ்வளோ கேவலமானவங்களாங்க, அவ்வளோ முட்டாளா அடிமுட்டாளா? நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? என்ன கிறிஸ்டின் முஸ்லீம் முஸ்லீம் மட்டும் முட்டாள் மாதிரியே இவங்க யாரு பின்னாடி வேணாலும் போயிடுவான்ற மாதிரின்னு சொல்கிறீங்க.
விஜய்க்கு ஓட்டு போ
இருக்கிறதுலே தெ அரசியல் தெளிவு படைத்தவர்கள் இந்த மைனாரிட்டிகள் தான். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க.
ஆமா, ஜியோ பாலிட்டிக்ஸ், நேஷனல் பாலிட்டிக்ஸ்லாம் தெரியும்.
ஏன் பாலிடிக்ஸ் வரைக்கும் தெரிஞ்சு வச்சுருக்கவங்க மெஜாரிட்டி கம்யூனிட்டி தெரிஞ்சு வச்சுருக்க மாட்டான். சரியா? இவங்க வந்து சும்மா ஏதாவது உருட்டுறது தான். அது நாலு பேர் இருக்கா, நாலு சேனலில் போய் பேசிட்டு. வலதுசாரின்னா என்னன்னு அவங்களுக்கு தெரியாது. நீங்கள் வலதுசாரி இடதுசாரின்னா பேசிட்டு சாரி, அவங்க வந்து வந்து பேசுகிற சாரின்னாங்க.
அதுக்காக தம்பி யாரோ வலதுசாரிங்களே, யாரை சொல்றீங்க? நான் உங்களை மீ
யார் சார் என்னையவா, ஆ வலதுசாரியா அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு வலதுசாரி அப்படி அப்படின்னு அப்படின்னா என்ன தம்பி அப்படின்னா, இல்லை இல்லை உங்களுக்கு பேர் வச்சாச்சு, அதே பேராக வச்சுக்கிட்டு நீங்கள் போங்க, Ah right right okay அப்படின்னு நீங்கள் பாட்டு பேசிட்டு.
அப்ப நான் நான் வந்து வலதுசாரி என்ன வடிவேலு கேட்குற மாதிரி. Your right wing, right wing. ஒரு அமெரிக்கா மாதிரி தன்னை நினைச்சுக்குவாங்க, நான் ஒரு வலதுசாரி.
ஆமாம், மிடில் விங்கில் சில பத்திரிக்கையாரங்க இருக்காங்க. மிடில் விங்கில் ரைட்டு, இந்த இப்போ ஏழு மணிக்கு ஒன்று, ஆமாம் ஒம்பதரை மணிக்கு ஒரு சேனலில் போய் ஒன்று பேசுவாங்க.
மையம் கமலஹாசன் மாதிரி.
அடுத்து பதினொன்றரை மணிக்கு ஒரு சேனலில் போய் அதே அப்படி மாற்றி பேசுவாங்க. ஸ்டாலின் மறண்டு போயிருக்காரு, இதோட காலின்னு. மூன்றரை மணிக்கு போய் விஜய் வந்து விஜய் காலை வச்சாரு அப்படின்னா நீங்கள் நடக்க போகிறத மட்டும் பாருங்க அப்படிம்பாங்க. அதே ஆள் அஞ்சு மணிக்கு போய் இன்னொரு சேனலில் உட்காந்து எடப்பாடியார் மாதிரி ஒரு தலைவரை நீங்கள் பார்க்க முடியாது அப்படின்னாங்க. இப்படி நிறையா பேர் இருக்காங்க. இங்கே அவங்கெல்லாம் வந்து என்னென்னா எதுக்கு வாழ்கிறாங்கன்னா அவங்க வீட்டில் இருக்கவங்களுக்கே தெரியாது. அந்த மாதிரி போயிட்டுருக்கு. சார் அந்த மாதிரி சொல்லலாம். பட் ஆனால் வந்து நீங்கள் வந்து புஷி ஆனந்தை பற்றி கேட்டதுனால புஸ்ஸி ஆனந்த் வேறு ரூபம் எடுத்துட்டாப்புல. இனி வந்து ஒரு வில்லனாக தான் பார்ப்பீங்க புஸ்ஸி ஆனந்தை. இவ்வளோ ஆமாம், இவ்வளோ நாள் வந்து நம்ம வீட்டு சித்தப்பா மாதிரி பார்த்துட்டு இருந்தோம்.
அப்படியா?
மீச வீசெல்லாம் எடுத்து. எனக்கு சித்தப்பா இல்லை, உங்களுக்கு அந்த ஏன்னா ஏஜ் குரூப் என்னை விட நீங்கள் பத்து பதினஞ்சு வருஷம் கம்மின்னு நான் சொல்கிறேன்.
ம்.
அப்படி இருக்கும்போது இப்போ அப்படின்ற மாதிரி புஸ்ஸி ஆனந்தெல்லாம் வந்து இப்போ தாடி வச்சு இவ்வளோ தூரம் கொண்டு வந்து இந்த இதெல்லாம் மாடல்ஸ்லாம் வச்சுருப்பாங்க.
டேய், நான் பார்த்து வளர்ந்த பையன் நீ அப்படிங்கிற மாதிரி.
இப்படி சரிச்சு விட்டு இப்படி அந்த காலத்தில் வந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பிரமிடு எகிப்துலலாம் பார்த்தீங்கன்னா மன்னர்கள்லாம் அப்படி தான் வச்சுருப்பாங்க.
ஆமா, எகிப்துல. ஆமா.
மன்னர்கள் வந்து வேலை இது கம்பு வச்சுட்டு நிற்பாங்க வாசலில், இது ஈட்டி வச்சுட்டு பாதுகாக்கிறதுக்கு மன்னனை. அவங்க கூட இந்த தாடி தான் வச்சுருப்பாங்க. அந்த ஸ்டைலில் தான் இப்போ மாறிட்டு இருக்காப்புல புஷி.
ம்.
இப்போ வந்து என்னென்னா ஆதவர்ஜுனாவே கொஞ்சம் பேக்கு மிரண்டுற மாதிரி இருக்கு அந்த தோற்றத்தை பார்க்கும்போது. புஷி ஆனந்துக்கு என்ன இப்போ பிரச்சனைன்னா, இந்த நாற்பது பேர் செத்தது, விஜயை வந்து பார்க்காது, போலீஸ் தேடுறதெல்லாம் கிடையாது.
ஆதவர்ஜுனா மிரள்ற.
இந்த ஆதவர்ஜுனாவை எப்படி ஒழிச்சு கட்டுறது
ஓ, இந்த பாலிடிக்ஸ் ஓடிக்கிட்டு இருக்கோ?
ஆமாம், உள்ளுக்குள்ளே அதுதான் பொய்யா சொல்லிட்டு தர்றாயா, இவனுக்கு ஒரு சீட் எடுக்க மாட்றாங்க அப்படின்றது தான் அவரோட இது. ஆதவர்ஜனாக எப்படியாவது புஷியை போலீஸில் சிக்க வச்சிடணும், எங்கிட்டா மாட்டி விட்டு அழிச்சிட்டோம்னா நம்ம ரெண்டாவது இடத்துல இருக்கலாம். இப்போ மூணாவது இடத்துல எல்லாம் இருக்க மாதிரி இருக்கு. மூணாவது இடம் கூட நாலாவது அஞ்சாவது இடத்துல இருக்கு. அதுக்கப்புறம் அந்த இன்னொருத்தர் இருக்கார், ஏற்கனவே இவரை முதலமைச்சர் ஆக்குனார்ல, அவர் அன்புமணி ராமதாஸ்.
அன்புமணி ராமதாஸ்.
அந்த பார்ட்டி அது என்ன பார்ட்டி, இவங்க ரெண்டு பேரும் எப்படி கால் பண்ணுறதுன்னு அப்பப்போ ஃபோன் ரெக்கார்டிங்காக போட்டு விடுது.
ம் ஆமாம், வீரடா போட்டு வர்றதுக்கு
அது ஒரு பக்கம். கடைசியில் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த க வடிவேல் காமெடியில் சொல்லுவாங்க, இவ்வளோ நாள் நீங்கள்லாம் எங்கடா இருந்தீங்க, இருந்திருந்தால் அண்ணனை எவனும் தொட்டிருக்கவே முடியாதுன்னே கூப்பிட்டு போய் அவர் செருப்பை கழட்டி அடித்து ஆட்டோவில் ஏற்றி மிதி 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 தூக்கிட்டு போவாங்க. இல்லை, இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் விஜய்க்கு நடக்கும்.
புசி, ஆதவு, இந்த ஜான் இவங்க எல்லாம் சேர்ந்து காலி பண்ணி விட்றாங்க.
நீங்கள் எல்லாம் போடுற சண்டையில் இதை விஜயை போட்டு மீச்சு போடுவாங்க, மீச்சு காலி பண்ணுறான் எல்லாம் இல்லையான்னு பாருங்க.
ம் ஆளை விடுங்கடா சாமின்னு விஜய்.
ஆமாம், விஜய் வந்து நான் அரசியலுக்கே வரேன் போகிறேங்கண்ணா, என்னங்கண்ணா வேணாங்கண்ணா அப்படின்ட்டு அப்புறம் பொள்ளாச்சி மாப்பிள்ளைன்னு படம் திருப்பி எடுக்க வேண்டியதான்.
அண்ணா நான் சினிமாக்கே போயிடுறேங்கண்ணா. ஆ ஆ கோயம்புத்தூர் மாப்பிள்ளை போய் பொள்ளாச்சி மாப்பிள்ளை, உடுமலைப்பேட்டை மாப்பிள்ளை
மறுபடியும் பொள்ளாச்சி மாப்பிள்ளை மாப்பிள்ளை அப்படின்னு ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு போக வேண்டியதான்.
ம் அப்படின்ட்டு அப்பயும் உட்காந்து சொல்லுவாங்க, அவர் மட்டும் வந்திருந்தா
வந்திருந்தா பெடல் பெடல் எடுத்திருப்பார்.
கவுண்டமணி சொல்ற, நீங்க அப்படியே வந்துட்டாலும்
அந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறோட விஜய்
அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு. ஆனா விஜய்க்கே இப்ப தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் என்ன நமக்கு கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் கொஞ்சம் புரிஞ்சிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
புரிஞ்சிருக்குல்ல. விஜய் வந்து ஒரு அடமண்டான ஒரு ஒரு பயங்கரமான ஆளுங்க.
ம்
நம்ம செய்கிறதா சரி, எத்தனை பேர் செத்தாங்க, நாற்பது பேர் தானே செத்துருக்காதுன்னா பெரிய விஷயமா அப்படின்ற ரேஞ்சில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. அதனால் இன்னும் எத்தனை பேர் இதானாலும் சரி, நம்ம நிற்கிறோம், சிஎம் ஆகிறோம், அந்த ஒரு வெறி தான் கண்ணை மறைச்சோம்.
ம்
அந்த மாதிரியான ஒரு சைக்கிக் மனநிலை தான் விஜயோட. நம்ம சிஎம் ஆகிறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் போய் உட்காடுறோம்.
இல்ல, அவர் சிஎம் ஆனுங்கிற ஆசை இருந்தா பிஜேபியோட எப்படி அலைன்ஸ் வைப்பாரு? பிஜேபி ஏடிஎம்கேவோட.
அந்த அறிவெல்லாம் இருந்தால் அவர் ஏன் கட்சி ஆரம்பிக்கிறாரு?
அது எடப்பாடி ஓபிஎஸ்ஸே பக்கத்துல உட்காரக்கணும்னு சொன்னவர், இவரை சிஎம் கேண்டிடேட்னு சொல்லி அவர் பிரச்சாரம் செய்வாரா? தம்பி விஜய் முதலமைச்சராக இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிப்பீர்னு கேட்பாரா அவரு?
அதுதான்
அது கட்சியை கழிச்சுட்டு போயிடலாமே அவரு, திரும்பி சேலத்துக்கே போகலாமே.
அது எதுக்குன்னா வம்பா கூட்டு கிட்னி எடுக்கிறதுக்கு தான்.
ம்
என் தம்பி தம்பின்னு சொல்லி நூறுரூவாய்க்கு கொடியை வாங்கி ஒரு ஆயிரம் பேர்கிட்ட கொடுத்து தொண்டர்கள் விரும்புகிறாங்க.
ம்
ஏன்னா விஜய் என்ன அந்த அளவுக்கு லூசு கிடையாது. விஜய் இவங்களா கொடியை வாங்கி ஆட்டிட்டு கூட்டணிக்கு வராங்கன்னு சொன்னால் அவன் தான் ஏடிஎம்கே தொண்டன் போகிறான்.
அது ஏடிஎம்கே தொண்டர் தானாமே.
அவன் ஏடிஎம்கே தொண்டன்னு கிடையாது, இரநூத்தம்பது ரூபா தொண்டை அவன்.
ஆ டூ ஃபிஃப்டீனே பிஜேபி கொடியா இந்த கொடியா திமுக கொடினா கூட ஓகே.
என் டூ ஃபிஃப்டி எந்த இல்லை கொடியை கொடுத்துருங்க வரப்போகுது, அவ்வளோதான்.
ஆ
இரநூத்தம்பது கொடுத்துருங்க, ஒரு டிஷர்ட்டும் கொடுத்துருங்க.
இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டு போனஸ் என்ன அப்படின்னா, இளைஞர்களுக்கு நானூற்றம்பது ரூபா தராங்க. எப்படின்னா ஏடிஎம்கே கூட்டத்தில் பங்கேற்கிறதுக்கு இரநூத்தம்பது, விஜய் கூட்டத்தில் விஜய் கொடியை பிடிக்கிறதுக்கு இரநூறு, நானூற்றம்பது ரூபா, ஃபோர் ஃபிஃப்டி. அது மாதிரி கிழவிகளுக்கெல்லாம் கொடுக்குறது இல்லை, இளைஞர்கள் அப்போ தான் நம்புவான்.
கண்டுபிடிச்சிருவாங்க. இது இது வந்து விஜய் ரசிகையா அப்படின்றவாங்க.
ஆமாம், இதுக்கே இதே இப்போ சாக போகிற வயசில் சங்கீதான்ற மாதிரி, அது மாதிரி சங்கூதுற வயசில் சங்கீதாக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க கொடி.
இதை ரஜினி ரசிகன்னு சொன்னாலே நம்ப மாட்டோம். ஆ.
அது கீழே உள்ள சங்கீதாக்கள் தான், நாற்பது வயசு முப்பத்தஞ்சு வயசில் விஜய் வெறி பிடிச்ச சங்கீதாக்கள் இருக்குல்ல, அந்த சங்கீதாக்களுக்கு தான் அந்த கொடியை கொடுப்பாங்க. ஏன்னா நம்புகிற மாதிரி இருக்கணுன்றிருக்காங்க. எடப்பாடியார் பாலிடிக்ஸே தனிங்க, அவருடைய ராஜதந்திரம்ன்றதே தனி. எதுக்குள்ளே வேணாலும்
சசி தன்னை ஆளாக்கின சசிகலாவை காலி பண்ணி, தன்னை விட சீனியரான ஓபிஎஸ்ஸை காலி பண்ணி, தன்னை தன்னையெல்லாம்
ஆமாம் காலி பண்ணி, ஜெயலலிதா இருந்திருந்தா ஜெயலலிதாவே காலி பண்ணியிருப்பாங்க.
அப்படியா?
ஆமாம்
கடைசி காலத்துல உடம்பு உடம்பு சரியில்லாம இருந்தா அவ்வளவுதான்.
ஆமாம், கொண்டு போய் புதைச்சிருங்கன்றாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல வேளை அந்த அம்மா வந்து ஏதோ இந்த கொடுமையெல்லாம் பார்க்க முடியாது,
ஆனா அந்த அம்மையாருக்கு எடப்பாடி சிஎம் ஆவாருங்கிற விஷயம்லாம் கண்டிப்பா தெரியாது.
கனவுல நினச்சிருக்காது. ரிட்டன்.
சசிகலா அந்த மாதிரி இருந்தா கூட கெஸ் பண்ணிடும், சசிகலா நம்ம கூட இருந்தாங்க வர வாய்ப்பு இருக்குன்னு.
ஆமாம் ஆமாம்,
எடப்பாடி இருப்பாருங்கிறத அவங்க கெஸ் பண்ணிருக்க மாட்டாங்க.
இப்படியெல்லாம் கட்சி நாசமாக போகும் வீணாக போகும்னு தெரிஞ்சிருந்தா அந்த அம்மா சாருக்கு முன்னாடி கட்சியை கலைக்கிறேன்னு சொல்லி லெட்டர் எழுதி கொடுத்துட்டு செத்துருவோம்.
ஆமா, எடப்பாடி சிஎம் செங்கோட்டையன் போட்டியா இருக்காரு. செங்கோட்டையனா?
ம்
ஆமா, செங்கோட்டையன் போட்டியா இருக்காரு.
ம்
என்னடா சொல்றீங்க? சசி எங்க, டிடிவி எங்க?
அப்படின்னு பார்க்கும்போது அந்த அம்மாவே எழுதி கொடுத்துட்டு கட்சியை கலைச்சிருக்கேன்னு சொல்லிட்டு தான் இறந்துருப்பாப்புல.
ம் ம்
அதெல்லாம் தெரியாது அந்த அம்மாவுக்கு. அதனால் மோடி பிரதமர் அப்படின்னு ஆனாலே அந்த அம்மா வந்து
ம்
ஏதாவது பண்ணியிருக்கோம். பட் அதெல்லாம் தெரியாது, நல்லா போய் போச்சு.
ம்.
இப்படி இருக்கு. புஷி வெளியே வந்தாப்புல ரைட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு.
ஓ, புசியோட நோக்கம் ஆதரவு அளிக்கிறது தான்.
ஆமாம், இனிமே தான் பார்க்க போகிறீங்க இந்த காளியோட ஆட்டத்தைன்ற மாதிரி.
ம்.
இனிமே தான் புஷியோட ஆட்டத்தை பார்க்க போகிறீங்க.
ஆமா, இப்ப சமீப காலமா அவருடைய முகங்கள் எல்லாமே கொஞ்சம் வில்லன் கேரக்டர் மாதிரியே காமிக்கிறாங்க. ஒரு சீரியஸ்.
அதுங்க
ஏன்னா அவர் முதல் காமிக்கும் போது கொஞ்சம் நகைச்சுவை மாதிரி காமிப்பாங்க. இவரை இட்டாந்து இட்டாந்து விடுறதே எனக்கு பெரிய வேலையா இருக்கு அப்படின்னு மாதிரியே பேசுவாரு.
ம்
விஜயே அப்படிதானே சொன்னாரு, இந்த புசியானதை வச்சுட்டு நான் ஜெயிப்பேனான்னு தானே பாக்குறீங்க.
ம் ம் ம்
விஜயே பேசுனது, நீங்க பேசல நான் பேசல. புசியானதெல்லாம் வச்சுட்டு உன்னால ஜெயிக்க முடியுமா அப்படிதான் நீங்க பாக்குறீங்க அப்படின்னு கேட்டாரு.
ம்
அப்ப புசி அவர் எப்படி நினைச்சிருக்காருன்னு பாருங்க, அவருக்கே தெரியுது புசியை பத்தி.
அதான். ஆனால் புஸ்ஸி ஆனந்த் யார் அப்படின்றத ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் காட்டுவாங்க.
இந்த மாதிரி ஆட்கள் தான் பெரிய ஆட்களா வருவாங்க.
இங்கே எடப்பாடி அப்படி தானேங்க இருந்தார்.
அமைதிப்படை தான், அமாவாசை தான்.
ஆமாம், வந்துடுவார். ஏன்னா உழைப்பு இருக்குங்க, புஸ்ஸி ஆனந்திட்ட உழைப்பு இருக்கு.
ஆ. ஏங்க மனுஷன் எல்லா வேலையும் அவர் தானே இழுத்து போட்டு சிக்க.
ஆமாம், புள்ளி
ஆதவ அர்ஜுனாலாம் எந்த வேலையும் பார்க்க மாட்டாப்ல, அப்படி வந்துட்டு போறது. இவர் தான் மண்ணை தோண்டி
தோண்டி இப்போ பைப்பை நடுறதுலேருந்து அதை கீழே தள்ளி விடுறதுலேருந்து நடுறதுலேருந்து எல்லாமே கிரீஸ் தடவுறதுலேருந்து எல்லாம் தான் பார்த்தாரு.
நடுறதுல இருந்து பூமி பூஜை நடத்துறதுல இருந்து எல்லாமே அந்த மனுஷன் தானேங்க பார்க்குறாரு. அவரை பஸ்ல இருந்து இறக்கி விட்டாராமே கரூர் சம்பவத்தப்ப, பாதியில இறக்கி விட்டு ஓடிடுட்டார்.
ஆமாம்,
உன்னை பிடிக்க வந்து என்னை பிடிச்சிட்டாங்கன்னா அப்படின்னு.
ம் அப்படின்னு சொல்லி தான் திருப்பி அப்புறம் திருப்பி மானம் கெட்டு வேறு வழி இல்லைல்ல அரசியலில் போயிருக்காப்புல.
புஸ்ஸி எஸ்சி எஸ்சி ஃப்ரெண்டு தானே, அவங்க அப்பா ஃப்ரெண்டு தானே அவரு. அவங்க அப்பா அப்பா வர்றதே கண்டுக்கிறதே இல்லையா?
இல்லை, அவங்க அப்பா தான் மகனை தண்ணி மகனை அப்பா தண்ணி தண்ணி தெளிச்சு விட்டாப்புல.
எஸ்சிஎஸ்சி ம ஒய்ஃப் யாருமே பெத்த தாயே மதிக்கிறது இல்லை.
ஒரே பையன் இல்லைங்க அவருக்கு. அவங்க பொண்ணு இறந்துட்டாங்க சின்ன வயசுல பாவம்.
அதுக்கு என்ன பண்ண இருந்துட்டான் ஒரே பையன்தான், என்ன பண்ணுறது? இப்படி பிள்ளைய பெற்றா அவங்க அப்பா என்ன பண்ண முடியும்?
ம்.
பெத்த தகப்பனையும் தாயையும் பார்க்காத ஒரு மகன் மகன்றது உலகத்தையே தெரிஞ்சு இந்த தற்குறிங்க அந்த அவனா தலைவனாக சொல்லிகிட்டு இருக்கு. என்ன பண்ண,
இல்லை, ஆனால் மாநாட்டெல்லாம் அம்மா அப்பா காலில் விழுந்து இது பண்ணிடுறாரு.
அது நம்மெல்லாம் போட்டதுக்கப்புறம் அம்மா அப்பா மதிக்கிறது இல்லைன்னு போட்டதுக்கப்புறம் கூப்பிட்டு வந்து பொம்மை மாதிரி நிற்க வச்சு அதெல்லாம் சீன் தான்.
ம். ஆ ஆ ஆ ஆ
இது எல்லாத்துக்குமே ஒரு முடிவு இருக்குது. அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நடக்கும்.
ம். அந்த மாதிரி தான் பார்க்குறீங்க. பார்ப்போம் விஜயின் அரசியல் எப்படி போக போகுது, எப்படி முடிய போகுது அப்படின்னு தெரியல. அலைன்ஸ் போ அலைன்ஸ் போக வாய்ப்பு இருக்குது. அலைன்ஸ் வராதா? ஏடிஎம்கே பிஜேபி விஜய் என்னங்க எடப்பாடி அவ்வளோ நம்பிக்கை.
ஏங்க எடப்பாடியை சிஎம் ஆக்குறதுக்காங்க விஜய் வந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு நாற்பது பேர் சேர்த்து ரைட்டு.
அது ஓகே, இதெல்லாம் கரூருக்கு முன்னாடி எல்லாரும் பேசுனது.
இல்லை விஜயை சிஎம் ஆக்கிறதுக்கு தான் எடப்பாடி உட்காந்துருக்காரு.
இதெல்லாம் கரூர் சம்பவத்துக்கு பிறகு பேசுனதுங்க. இன்னைக்கு வந்து இதை பயன்படுத்தி திமுகவை வீழ்த்தா ஒன்று சேரணும்னு எடப்
திமுக வீழ்த்தி யார் வருவீங்க? திமுக எதுக்கு வீழ்த்தணும்? உங்கள் அரிப்புக்கு தானே வீழ்த்துறீங்க.
எடப்பாடியோட எடப்பாடி
நீ முதலமைச்சர் ஆகணுன்றக்கா வீழ்த்தணும்னு நினைக்கிற, அந்த ஆள் முதலமைச்சர் ஆகணும் அந்த ஆள் வீழ்த்தணும்னு நினைக்கிறாரு. பிஜேபிக்காரன் தாம் வர அதிகாரத்துக்கு வரணுன்றக்கா வீழ்த்தணும்னு நினைக்கிறான். மூணு பேருமே டுபாக்கூர் தானே. யார் அதிகாரத்துக்கு வருவீங்க?
இல்லை, பிஜேபி மிரட்டி கூட்டி வராதா விஜயா?
கூட்டு வந்தாலும் என்ன பண்ணுறது?
ஒன்றும் நடக்காதுங்கிறீங்களா? ம். ஆனால் எடப்பாடி இப்படி நீங்கள் பேசுனது கேட்டால் எடப்பாடி மனசு வருத்தப்படுவார். ஏன்னா அவருக்கு நம்பிக்கையில் இருக்காருங்கிறாங்க, நீங்கள் என்னன்னா வர வாய்ப்பு இல்லைங்கிறீங்க.
பார்க்கலாம்.
ம்.
அதெல்லாம் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. எவன் சிஎம் ஆவீங்க? யார் இப்போ எடப்பாடி சிஎம் ஆகிறக்கா சொம்பையா விஜய்?
எடப்பாடி தான் சிஎம்.
இத்தனை பேர் சாவுக்கு காரணமான எந்த அதில் மாற்றினா அவராக மாட்டியிருக்காரு, அவர் மேலேயா கேஸ் போட்டிருக்காங்க.
அம்மா அப்படி இப்படி இப்படி ஒரு சம்பவத்தில் மாட்டிக்கிட்டார் இல்லைங்க, சிபிஐ வந்துருச்சு சம்பவம்.
இன்னும் அடுத்து ஒன்றுமே நடக்காத மாதிரி வருவாங்க பாருங்க அடுத்த வாரம்.
ம். ம். இப்படி விஷயமே நடந்து.
ஒன்றுமே நாற்பது பேர் செத்துட்டானான்றதே தெரியும். ஏன்னா சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் அப்படி தான் நினச்சிட்டு இருக்காங்க.
ம்.
அடுத்த வாரம் வருவாங்க, ஒன்றுமே நடக்கலையே, அப்படியே அடுத்த ஊர்வலம் எங்கேயா ரெடி பண்ணுங்க, இன்னும் கொண்டாந்து குவிங்க, குவிச்சு எல்லாத்தையும் இன்னும் வேறு போட்டு தள்ளுங்க.
ம்.
தற்கொலைங்களாம் இருந்தால் என்ன செத்தா இருபது லட்ச ரூபா கொடுக்குறேன்னு யாருங்க சொன்னா?
அந்த இருபது லட்ச ரூபா கொடுப்பாரா மாட்டாரா விஜய்? விஜய்
விஜய் எங்கெங்க சொன்னாப்புல? அந்த ஆள் நேரில் தோன்றி பேசினார் அது அந்த வீடியோவில், இல்லை லெட்டரில் கையெழுத்து போட்டு இல்லை, தகவல் பரப்பப்பட்டுச்சு அவ்வளோதான். அவன் வாயை பொளந்துட்டு உட்காந்துருக்க வேண்டியதான். அண்ணன் கொடுக்கலப்பா பணத்துக்காகப்பா விஜய் நீங்கள் லவ் பண்ணீங்க அப்படின்னு. ஐயோ இல்லை இல்லை, விஜய் ஒரு டைம் பார்த்துட்டா போதும், எங்களுக்கு இருபது லட்ச ரூபாலாம் வேணான்றாங்க.
சரி, அண்ணனை ஒரு தடவை பார்க்க ஏற்பாடு பண்ணிருக்க முடியுவாங்க.
இங்கே பண்ணிருங்கன்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. மாதம் ஐயாயிரரூவா தரேன்னு மூணு மாதத்துக்கு கொடுப்பாங்க எலெக்ஷன் முடிகிற வரைக்கும். அதுக்கப்புறம் எவன் போய் விஜயை பார்க்க முடியும்? எவன் புஷியாக கட்சியே இருக்காது, எவன்கிட்ட போய் கேட்பீங்க?
அதுக்கப்புறம் கட்சியே இருக்காத, யார்கிட்ட போய் கேட்கறது? ம். ஓகே. ஆனால் இன்னொரு ரவுண்டு வேற வருவாங்க பஸ் எடுத்துட்டு.
இன்னொரு ரவுண்டு தான் ஒரு வாரத்தில் வர்றாங்களா இல்லையா?
இன்னொரு ரவுண்டு.
அந்த மரண பஸ்ஸு இன்னும் ஒரு நானூறு பேரை காலி பண்ண முடியாது.
இந்த வடிவேலு வந்து கண்ணு தெரியாத அந்த எண்ணத்தை கண்ணையா கார் ஓட்டுவார்.
கரண்டில்
ஆக்சிடென்ட் ஆகி கீழே கிடக்கும் கேட்போல, தம்பி போலாமா? நீ இன்னும்
எப்படி இருக்க அப்படின்ட்டு கூட்டமாக தெரியுதே தம்பி, ஊர்வலம் மாதிரி அப்படின்னு.
சரி தம்பி. இல்ல அது நல்ல காமெடி. அடிபட்டு க திட்டிக்கிட்டு இருப்பான், உனக்கு கண்ணு தெரியாதுங்க மறைச்சு பண்ணிட்டேன்னு. தம்பி என்னது போலாமா, என்ன பாயில நின்றுட்டீங்க அப்படின்னு.
என்னை கொலை பண்ணா விட மாட்டியாடி அப்படிங்கிற மாதிரி.
அந்த மாதிரி தான் அந்த பஸ் இன்னும் இருக்குது.
அப்ப இன்னொரு ரவுண்டு உண்டு மதுரை பஸ்.
அந்த பஸ் இன்னொரு ரவுண்ட் இருக்குது. எலெக்ஷனுக்குள்ளே இன்னொரு ரவுண்டு கட்டாயம் இருக்குது.
அப்ப அந்த பாட்டு திருப்பி போடுவாங்களா? உங்கள் விஜய், உங்கள் விஜய்,
ஆமாம், அது போடு, அது இல்லாமல் எப்படி?
உங்கள் உயிர் என்ன விஜய்.
ஆமாம், அது போட்டு தானே பிரச்சாரம் பண்ணோம்.
அது உயிரை எடுத்தாலும் உயிர் என்ன விஜய்னு போடுவாங்க.
ஆமாம், அவங்க செத்தை பற்றி தற்கொலைகளுக்கு என்ன கவலை இருக்குது?
அப்ப திருப்பி வந்து
புருஷன் சேர்த்துட்டா அவ்வளோதான், போயிட்டான்.
ஆ புருஷன் தான் போயிட்டான். ஆ
பிள்ளை வச்சா ரைட்டு, இன்னொன்று அவ்வளோதான். ஜெய பார்த்தோமா இல்லையா? நம்ம லைட் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போட்டார்ல, போதும், அது போதும்.
ஆ அவ்வளோதான். ஆ திருப்பி அதே மாதிரி தான் வருவாப்புல. ஆ வந்து உங்க தாய் மாமனா, ஒரு வீட்டுக்கு நான் தாய் மாமனா வரேன்.
அதான் இந்த தாய் மாமனோ நாய் மாமனோ திருப்பி வருவாங்க.
ம்
இன்னும் இன்னொரு பத்து நாளில் வந்துடுவாங்க அதிகபட்சம்.
ஆ அது பஸ்ஸு ஆயுத பூஜை போட்டு நீட்டாக தான் இருக்குது.
முதல்ல போய் சாவு வீட்டில் போய் பார்ப்பாங்க. அது நீட்டாக இருக்குது, பெயிண்ட் அடித்து பா கா காற்று இதெல்லாம் அடித்து ரெடி பண்ணிட்டாங்க.
இதை வருத்தத்தில் இருந்தாங்களே, சோகத்தில் பதினாறு நாள் சோகத்தில் இருந்ததா?
என்ன அதில் பதினாறு நாள் இவனுக்கு கணக்கு தெரியுமா என்னன்னு தெரியல அந்த லூசு பயலுக்கு.
ஆ
பதினாறு நாள்னா இருபது நாள் ஆச்சுன்னு வெளியே காணோம்.
ஆ
ஒரு கர்மாந்திரம் பிடிச்சவன் அவனை வச்சுக்கிட்டு கட்சி நடத்திருக்கேன்.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தாறோட அவ்வளோதான்.
ம் பார்ப்போம் விஜயனுடைய அரசியல் எப்படி போகுங்கிறத நீங்கள் சொல்லியிருக்கீங்க. நீங்கள் சொல்கிறத நானுமே கணிச்சேன், இவர் எலெக்ஷனில் நிற்க மாட்டேன், ஏன்னா இவங்கெல்லாம் தோல்வியை சந்திக்க முடியாது, கமலஹாசன் மாதிரி தோத்துட்டா என்ன ஆகுது அப்படிங்கிற பயம் இருக்கும். பார்ப்போம் என்ன பிளான் பண்ணுறாங்க, எப்படி கொண்டு போகிறாங்கங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். நன்றி.